அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. பல தகவல்கள் வந்து இதுக்கு பின்னாடி நான் பகிர்ந்திருந்தேன். இன்றைய ஒரு தகவல் என்ன அப்படின்னா டைவர்சிஃபைடு விஷன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா டைவர்சிபிகேஷன் அப்படின்ற ஒரு பேச்சை வந்து நம்ம எங்க பாக்குறோம் அப்படின்னா ஃபைனான்ஸ்ல அதை பத்தி பேசப்படும். அதை பத்தின ஒரு பதிவு நான் இன்னொரு வீடியோல நான் பேசுறேன். டைவர்சிபிகேஷன் அப்படின்றது வந்து பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். பன்முகத்தன்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைவர்சிஃபைடு விஷன் என்னன்றதை பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பன்முக பார்வை அப்படின்றத கூட நம்ம தமிழ்ல அதை மொழியாக்கம் செஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பன்முக பார்வையில வந்து நம்ம அந்த ஒரு எல்லைக்கு போகணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படின்றது வந்து இந்த ஒரு பதிவில் நான் சொல்ல விரும்புறேன். முதல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொழி தெரியணும். அதாவது ஒரு மொழி மட்டும் கிடையாம மற்ற மொழிகளை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்வொர்க் ரொம்ப முக்கியம். அதாவது மக்கள், அதாவது உங்களுடைய நண்பர்களாகலாம் அல்லது உங்களுடைய உறவினர்களாகலாம், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம், எல்லாருமே வந்து ஒரு நெட்வொர்க்கிங் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம், அந்த நெட்வொர்க் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா skills. ஸ்கில்ஸ்ன்றது வந்து ஒரே ஒரு துறைக்கு சார்ந்த skills கிடையாது. பல துறைகள்ல வந்து நீங்க ஸ்கில்ஸ் செட்டை நீங்களே வந்து அது ஸ்டார்ட் பண்ணி நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதை கத்துக்கிட்டே போகலாம் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல. இந்த மூணாவது விஷயம் skills. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா திறமை. அந்த திறமை ஸ்கில்ஸை வந்து எப்படி திறமையா மாத்துறதுன்றது வந்து உங்களுடைய ஆற்றலை பொறுத்து தான் இருக்கு. அதை வந்து நீங்க எப்படி கொண்டு வர்றீங்க அதன் பொறுத்து தான் உங்களுடைய மாற்றங்கள் வரும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோமோ அந்த ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வந்து ஆகணும் உங்க வாழ்க்கையில அப்படின்னா அதுக்கு வந்து அந்த skills அண்ட் மைண்ட் செட் ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தனா இருக்கணும். ஸோ skills எப்போ வந்து உங்ககிட்ட இருக்கோ அப்போ உங்ககிட்ட டிமாண்ட் வந்து இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு டிமாண்டை நீங்க கிரியேட் பண்ணாதான் நீங்க வந்து ஜெயிக்க முடியும் வாழ்க்கையிலன்றது. ஸோ இதை மட்டுமா போதுமா, இது மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இது அப்பாற்பட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பல துறைகளுடைய அனுபவத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரே ஒரு துறையில ஸ்டிக் ஆன் பண்ணிட்டு இருக்கிறத விட பல துறைகள் பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு துறைக்கும் நீங்க அதை வந்து டைவர்சிஃபைடா நீங்க அந்த மக்கள் ஆட்களை நீங்க நெட்வொர்க் பண்ணிட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்தந்த துறைக்கு ஏற்ற விஷயங்களை பத்தின ஒரு தகவல் உங்க கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க ஓவராலா வந்து ஒரு Eagle Vision, ஈகிள் சைட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கழுகு பார்வையை வந்து வச்சுக்கலாம். அப்போ நீங்க வந்து ஒரு ப்ராசஸ பார்க்க மாட்டீங்க. அதாவது ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருக்கிற ப்ராசஸ் பார்க்க மாட்டீங்க, ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. எப்ப நீங்க ஒரு ஒட்டுமொத்த சிஸ்டத்தை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த சிஸ்டத்தை வந்து கம்பார்ட்மெண்டலைஸ்டா வச்சுக்கணும். அதாவது ஒரு சிஸ்டத்துக்கு இன்னொரு சிஸ்டத்துக்கு எந்த விதமான லிங்க்ஸ் வைக்க கூடாது. ஏன் அப்படின்னா இங்க பிளெக்சிபிலிட்டி வரும். அப்போ உங்க லைஃப்ல பிளெக்சிபிலிட்டினா ஒரு துறை விட்டு இன்னொரு துறைக்கு நீங்க ஈஸியா ஷிஃப்ட் ஆகிக்கலாம். அதாவது ஒரு சில சேஞ்சஸ் உங்க அந்த துறை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை விட்டுட்டு வேற துறைக்கு ஷிஃப்ட் ஆகிக்கலாம். அல்லது அந்த துறை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அது இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் கூட மற்ற துறைகள்ல இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸை வந்து இந்த துறையில கொண்டு வந்து ஒரு புது விதமான இனோவேஷன்ஸை கொண்டு வரலாம். இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரணும். அதாவது ஒரு சிஸ்டத்தை மாத்தணும், ப்ராசஸை மாத்துறது கிடையாது. ப்ராசஸ் எப்போ வேணுமோ மாத்திக்கலாம். ஆளுங்க வந்தாங்க ஆளுங்க போனாங்கன்னா ப்ராசஸ் மாறிடும். ஆனா சிஸ்டம் எப்படியுமே நிரந்தரமா தான் இருக்கும். அந்த சிஸ்டத்தை மாத்தணும் அப்படின்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பார்வையில அந்த சிஸ்டத்துக்குள்ள இருக்கிற விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது. அதுக்கு அப்பாற்பட்டது மொழி சார்ந்த விஷயமா இருக்கலாம், கலாசா கலாச்சார சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது தொழில்நுட்ப சார்ந்த விஷயமா இருக்கலாம், திறமை சார்ந்த விஷயமா இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அந்த விஷன் தெரிஞ்சா மட்டும்தான் வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு துறையில வந்து உங்களால சக்சீட் பண்ண முடியும். அதாவது இது வந்து பொதுவா வந்து நான் யாருக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, கல்லூரி மாணவர்களுக்கு, அதாவது புதுசா வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்றவங்களுக்கு, இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு மைண்ட் செட்டை நீங்க பில்ட் பண்ணிக்கோங்க. இருபதுல இருந்து முப்பது வருஷத்துக்குள்ள மேக்சிமம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நாலேஜ் என்ஹான்ஸ்மெண்ட் தான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கத்துக்க முடியும்னா கத்துக்கோங்க. ஏன்னா வயசாக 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 எனர்ஜி வந்து கம்மியாகிட்டே போகும். எனர்ஜி கம்மியாக கம்மியாக வந்து நோய் நொடி எல்லாம் வந்துடும். நோய் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னதுமே வந்து முதல் பாதிப்பு வந்து எதுக்கு ஆகுது அப்படின்னா கண்ணுக்கு தான். ஸோ கண்ணுக்கு நீங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா அந்த கண்ணு வந்து பாழாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு, அதாவது வயசான காலகட்டத்துல. அதனால எவ்வளவு முடியுமோ ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசுல இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க இருந்தீங்கன்னா கத்துக்கிறதுக்கு நீங்க இன்வால்வ் ஆயிக்கோங்க. கத்துக்கணும் அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெளியே போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, இங்க இது பண்ணக்கூடாது, ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு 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 வீட்டுல நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க எப்படி வந்து வெளியே வந்து நீங்க உங்களை நீங்க சில விஷயங்களை எப்படி கத்துக்க முடியும்ன்றது யோசிச்சு பாருங்க. ஒரு பர்சனல் லைப்ரரி கட்டாயம் இருக்கணும் வீட்டுல. பர்சனல் லைப்ரரியில வந்து புத்தகம்ன்றது வந்து ஒரு துறைக்கு சார்ந்த புத்தகம் மட்டும் இருந்தா ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதாவது அந்த ஒரு துறை மட்டும் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அதுல இருந்து என்ன மாதிரியான குரோத் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்கன்றது யோசிச்சு பாருங்க. அதனால பல்மு பல்வேறு துறைகளை பத்தின புத்தகங்கள் உங்க வீட்டுல வந்து ஒரு லைப்ரரியில இருக்கணும். வீட்டுக்குள்ள ஒரு பர்சனல் பிரைவேட் லைப்ரரி நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு இருபதுல இருந்து இருபத்தோரு வருஷம் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆகும். ஒரு twenty to twenty one years duration ஆகும். ஏன்னா பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணணும்னா அதுக்கு வந்து பில்ட் பண்ணணும். இந்த பர்சனல் லைப்ரரி ஒரு பிரைவேட் லைப்ரரி அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ பட்ஜெட் தேவைப்படும். அந்த பட்ஜெட்டுக்கு வந்து உங்களுக்கு உங்ககிட்ட பணம் வேணும். அந்த பணம் வேணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க வந்து ஒரு வேலை வாய்ப்பு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் நீங்க ஒரு வேலை வாய்ப்புல நீங்க இருந்தீங்கன்னா அப்ப நீங்க ஃபைனான்சியல் பிளானிங்கும் பண்ணிக்கலாம், அதே போலவே நாலேஜ் பிளானிங்கும் பண்ணிட்டே போகலாம். ஒரு வாட்டி அது ரெண்டுமே ஃப்ரேம் ஒர்க் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப்ல நீங்க என்ன ஆகணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த கோலை நோக்கி நீங்க பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கோலை ஆரம்பிக்கலான்ற விஷயம். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா ஒரே துறையில இருந்துட்டு பல துறைக்கு மாறினவங்க நிறைய பேர் நம்மளுக்கு உதாரணமா கிடைக்கிறாங்க. வேஸ்டட் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் ஒரு பெண்மணி தான் எழுதியிருக்காங்க. அவங்க பேர் எனக்கு மறந்து போயிருச்சு. உங்களுடைய ஃப்ரீ டைம்ல வந்து அந்த புக்கை எடுத்து பாருங்க. அது வந்து இன்ஜினியரிங்ல வந்து நான் படிப்ப இன்ஜினியரிங் படிச்சுட்டு என் வாழ்க்கையை நான் தொலைச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து அந்த புத்தகத்துல எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த துறையை விட்டு வேற துறைக்கு எப்படி அவங்க போவாங்க, அந்த துறையில எப்படி சக்சஸ்ஃபுல் ஆகுறாங்க, அவங்க ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபரா மாறுவாங்க.
அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு புக். motivation வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அதுல இருந்து. அதனால ஒரு துறையில தான் நான் இருக்கணும், ஒரு துறையில தான் நான் சக்சீட் ஆகணும்ன்ற ஒரு மனநிலையில நீங்க இருக்கிறத விட பல்வேறு துறைகள்ல இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளை பாருங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இனோவேஷன்ஸ் என்ன இருக்கு, டெக்னாலஜி என்ன இருக்குன்றதை பாருங்க. அதை இன்டிகிரேட் பண்ண முடியுமா உங்க துறையில அப்படின்னு பாருங்க. உங்க ஏரியா ஆஃப் எக்ஸ்பர்டீஸ்ல, உங்க ஃபீல்டு ஏரியா ஆஃப் ஸ்டடியில அந்த மாதிரி உங்களால இன்டிகிரேட் பண்ண முடியும்னா you going to create something like a prototype. ஒரு ப்ரோட்டோடைப்பை உருவாக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ப்ராடக்ட் தான். அந்த ப்ராடக்டை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ப்ராடக்ட்னால எத்தனை பேருடைய வாழ்க்கை மாற்றங்கள் அமையும், அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரத்துல அல்லது அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தலைகீழா புரட்டி போடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராடக்டை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த பில்லியனேர் அல்லது அதுக்கும் மேல என்னென்ன இருக்கோ ட்ரில்லியனேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்க தான். அதனால ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல நீங்க என்னவா இருக்கணும்னு நீங்க ஒரு விஷன் வச்சிருக்கிறீங்களோ, ஒரு குரோ கோலை வச்சிருக்கிறீங்களோ, அதுக்கு அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரியான எஃபர்ட்டை படிப்படியா போட ஆரம்பிங்க. காம்பவுண்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல. ஏன்னா காம்பவுண்டிங்ன்றது எந்த ஒரு ஃபீல்டே ஆகட்டும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும். டென் எக்ஸ், டுவெண்ட்டி எக்ஸ், ஏன் ஃபார்ட்டி எக்ஸ் கூட எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால காம்பவுண்டிங்குக்கு ஒர்க் பண்ண விடுங்க. உங்களோட எந்த ஃபீல்டுன்றது இப்போவே சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க கல்லூரிகள்ல இருக்கிறீங்க, இல்ல கல்வியில, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல்ல இருக்கும் போதே உங்களுடைய மைண்ட் செட்டை வந்து நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் உங்களை வந்து தடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி உங்களால பில்ட் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டியை பில்ட் பண்ணுங்க. ஃபியூச்சர் இந்தியாவுக்கு ஃபியூச்சர் இந்தியன் சிட்டிசனா நீங்க மாறணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான கான்ட்ரிபியூஷன்ஸை நீங்க பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா எவ்விதமான விஷயங்களை நீங்க கத்துறதுக்கு கூட தயங்காதீங்க. எல்லா துறைகளின் துறைகள் பத்தின தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை பத்தின விஷயங்களை வந்து நீங்க ஒரு லைப்ரரியில, நீங்க உங்களை வீட்டிலோடைய ஒரு லைப்ரரியிலே வச்சுக்கோங்க. அந்த விஷயங்களெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை வந்து பார்த்துட்டு உங்க வாழ்க்கையிலையும் வந்து மாற்றத்தை உருவாக்குறதுக்காக போராடுங்க. மெட்டமார்போசிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பிரான்ஸ் காஃப்கா அவர் எழுதியிருக்கிறார் அந்த புத்தகம். அது அந்த கவர் பேஜ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து மெட்டமார்போசிஸ் ஒரு ப்ராசஸ் நடக்கும்ன்றது. அதை பத்தின தகவல் உங்களுக்கு வேணும்னா கூட இன்டர்நெட்ல நீங்க போய் பார்க்கலாம். அதோட மீனிங் என்ன, மெட்டமார்போசிஸோட மீனிங் என்னன்றதை பாருங்க. உங்க வாழ்க்கையிலும் நீங்களும் அந்த மெட்டமார்போசிஸ் அந்த இதுக்கு நீங்க வந்து எஃபர்ட் போடுங்க. அதன் பிறகு நீங்க ஒரு ஈகிள் விஷனை வச்சு உங்க கோல்ஸை அச்சீவ் பண்ணுங்க. இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றியுடன் உங்கள் சந்தேஷ்.